ஹலோ வணக்கங்க. இந்த தோட்டம் வந்து அதிகரெட்டியில் இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். ஒரு மூணு வருஷமாக எந்த விவசாயத்தில் எந்த அனுபவமும் இல்லாமல் இருந்தேங்க. குறிப்பாக எந்த மருந்து ஒவ்வொருத்தர் சொல்லக்கூடிய மருந்தை வாங்கி செடிகளுக்கு அடிச்சிட்டு இருந்தேன்னா அதனால் எந்த பலனும் இல்லைங்க. ஒரு பலனும் இல்லாமல் நிறையா நஷ்டம் ஏற்பட்டுச்சுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டியில் அக்ரிகல்ச்சர் சொலுசன் உதயகுமார் சாருக்கிட்ட ஷாப்புக்கு போய் பேசி என் ஃப்ரெண்டு மூலயமா பழகி அவர் கூட பேசி பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய மருந்து ஒவ்வொன்றும் நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே தொண்ணூற்றி மூணு நாள் தான் ஆச்சுங்க. மேக்ஸிமம் இந்த சீசனில் வந்து நம்ம கிழங்கு செடி பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு தாய் செடியில் வந்தது ரெண்டு நாள் அஞ்சு கிளை செடி வந்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த செடியில் மட்டும் பதினாறு கிழங்கு இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செ மேக்ஸிமம் பத்து கிழங்குனாச்சும் இருக்குங்க. மினிமம் குறைந்தபட்சம் பத்து கிழங்கு இருக்குங்க. அதிகபட்சம் பதினாறு கிழங்கு இருக்குங்க. பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பொடின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. மீடியம் தான் ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க. மற்றபடி ஒரு ராசியாக தான் இருக்குங்க. இது இன்னும் நூற்றி பத்து நாள் ஆகும்போது இன்னும் பெருசாகும்போது இன்னும் பெருசாகுங்க. அதனால் நீங்களும் நீங்களும் அவர் தொடர்பு கொண்டு அவர் கடைக்கு சென்று மருந்து வாங்கி பயன்பெறுங்க. அதாவது எப்படி பயன்பெறணும்னா ஒரு விதையை போட்டதுலேருந்து அதை நன்காக கவனித்து கொண்டு இருக்கணுங்க. என்ன காரணம்னா டெய்லியும் நாள்தோறும் தோட்டத்துக்கு சென்று தாங்கள் பிள்ளைகளைப் போல் அதை பார்த்து அதில் என்ன பிரச்சனை என்னென்று பார்த்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போய் அவர் கடைக்கு போனீங்கனாலே அவர் அது கொடுக்க சொல்யூஷன் மருந்து கொடுப்பாருங்க. அதை வாங்கி அடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அவர் மூலியமாக தெரியாத அனைத்து விவசாயிகளும் நலம் பெற்று பெருவாழ்வு வாழ்கணும்.